இந்த பாபா என்ன சொல்கிறாருனாக்க, இந்துக்கள்கிட்ட மூர்த்திகளே இருந்தது கிடையாது, சாமி சிலைகளே கிடையாது. அவர்கள் எல்லாத்தையுமே புத்த விகாரைகள்லேருந்து திருடி களவாடி கொண்டு வந்து தான் அவர்களுடைய கடவுளாக மாற்றிக்கிட்டாங்க. அதே போல் இந்துக்கள்கிட்ட எந்த ஒரு கோவிலும் இருந்ததில்லை ஆரம்ப காலங்களில். அவர்கள் வந்து புத்த விகாரைகள் எல்லாம் எல்லாத்தையும் அங்கே உள்ள பௌத்த சின்னங்கள் எல்லாம் அழிச்சிட்டு அந்த இடத்துல இந்து மதத்தை நிறுவினாங்க. இப்போ இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய 90% இந்து கோயில்கள் எல்லாமே பௌத்தர்களுக்கு சொந்தமானது அப்படிங்கிறாரு இந்த சாது. இது உண்மையும் கூட. நம்ம வரிசையாக நம்ம பார்க்குறோம், வரலாறுகள் முழுக்க எங்கெங்கெல்லாம் பௌத்த விகாரைகள் பௌத்த இடங்கள் இருந்ததோ அத்தனையும் சைவ மதங்களாக மாற்றப்பட்டது.
एंड भक्तों, ये वीडियो देखो, पहली बार कोई बाबा सच बात बोला है। वीडियो पूरा देखना और दबा के शेयर करना वीडियो।
हिंदू के पास मूर्ति नहीं थी, बुद्ध की मूर्ति चुरा चुरा के इन्होंने देवताओं की मूर्ति बना ली।
हैं? ये क्या सुन रहा हूँ मैं?
हिंदुओं के पास मंदिर नहीं होते थे, इन्होंने चुरा चुरा के बुद्ध के मंदिरों को, बुद्ध विहारों को मंदिर बना लिया अपना।
अच्छा।
जितने बड़े बड़े दुनिया में भारत में मंदिर है वो सब किसके है? बुद्ध की तो है।
ये बड़ी अच्छी बात कही आप।
क्योंकि हिंदू शास्त्र में ये लिखा ही नहीं गया कि कोई देवी देवता भी होते हैं, कोई मंदिर भी होता है। ये तो बुद्ध विहार बौद्धों की संस्कृति में होता है। बुद्ध की मूर्ति पहले राजा कनिष्क ने बनाई थी मथुरा में।
तू समझा? हाँ। नहीं, तू समझा नहीं।
காணொலி பார்த்தீங்களா? இப்படி வந்து பௌத்த கோயில்களை ஃபுல்லாக அப்படியே ஆட்டையை போட்டு சைவ மதமாக மாற்றின இவர்கள் தான் முஸ்லீம் மன்னர்கள் வந்து கோவிலை இடிச்சுட்டு அதை பள்ளிவாசலாக மாற்றிட்டாங்க அப்படின்னு இவர்கள் வந்து கதை கட்டி விட்றாங்க. அதாவது இவர்களுடைய கதைகளை மறைக்கிறதுக்காக, இந்த கதைகள்லாம் வெளியில் வரும், வந்தால் நமக்கு பெரிய பிரச்சனை, அதனால் முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம் மன்னர்களை செஞ்சாங்கன்னு சொல்லிவிட்டு இந்த கதைகளை கட்டி விட்றாங்க. அந்த காலத்தில் வந்து கோயில்களை வந்து அவர்கள் தாக்குனது, ஒரு சில கோயில்கள் தாக்கியிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து அந்த கோயில்களில் வந்து வைரங்கள், வைடூரியங்கள், தங்கங்கள் எல்லாம் குவிக்கப்பட்டு இருந்தது. அப்போ அந்த வரக்கூடிய மன்னன் வந்து அந்த தங்கத்துக்காக தான் வந்தான். மத துவேஷத்தினால இந்து மதத்தை அழிக்கணும்லாம் அவனுடைய எண்ணமே கிடையாது. அவனுடைய நோக்கம் வந்து எல்லா மன்னர்களுக்கும் இருந்தது. ஒரு நாட்டுக்கு படையெடுத்து வந்தான்னா அந்த நாட்டில் உள்ள செல்வங்களை கொள்ளையடிப்பாங்க. அதுதான் நடந்தது ஒழிஞ்சு மதத்தை அழிக்கிறது அவர்களுடைய நோக்கமும் கிடையாது.